Robo Shankar sir குடும்பத்துக்கு தமிழ்நாட்டின் நட்டிப்பு அரக்க, நட்டிப்பு அரக்க. சொல்ல போனா அவரும் என்னோட ஒரு தீவிர ரசிகர், ஓகேங்களா? ஸோ இடையில வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் கலக்க போகுது யார் கேபிஒய் செட்ல robo Shankar சார் அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன். அப்ப அவரே கூப்பிட்டு சொல்றாரு, Diwagar உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னோட வீடியோஸ்லாம் நிறைய நான் பார்ப்பேன், உனக்கு நான் கால் பண்ணேன், நீ கால் அட்டன் பண்ணல அப்படின்னாரு. சார் சாரி சார், நான் வந்து நிறைய ஃபேக் ஃபோன் கால் வரனால உங்க கால் அட்டன் பண்ண முடியாம போயிருச்சு அப்படின்னு அவருக்கு நான் பதில் சொல்லியிருந்தேன். உடனே அவர் வந்து சரி Diwagar கேரியா, நீ நல்லா பண்ணிட்டு இருக்க, நல்லா பண்ணு. ஏதோ ஒரு ஸ்டேஜில் வந்து நான் உன்ன மாதிரி பேசிருக்கேன், அப்படியாம்மா நல்லா இருக்கீங்களாம்மா, ஓகேம்மா போயிட்டு வரேம்மா, இந்த மாதிரி உன்ன மாதிரி பேசினேன், அதுக்கு பயங்கர வரவேற்பு கிடைச்சிச்சு,
இந்த டைம்லையும் தன்னை ஒருத்தன் புகழ்ந்து பேசினா அவன் எவ்வளோ பெரிய ஈனப்பிறவியாக இருப்பான். அவர் இல்லாத டைமில் என்னென்ன சொல்லணுமோ எல்லாத்தையுமே அடிச்சு விட்டாச்சு. அவர் வந்து இவனோட பெரிய ஃபேனாக ரெண்டு பேருமே சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்காங்களாம், கால் பண்ணாராம், இவரை மாதிரி பேசி காமிச்சாராம், என்னென்ன சொல்ல முடியுமோ எல்லாத்தையுமே சொல்லியாச்சு.
ஓகேங்களா? ஸோ உன்ன மாதிரியே நான் பேசி காமிச்சேன் கலை நிகழ்ச்சிகள்ல அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
தற்பெருமை வேற.
நிறைய என்னோட இன்டர்வியூலேயே நான் சொல்லியிருப்பேன், robo Shankar சார் வந்து என்னை பாராட்டினாரு, என்னோட இன்டர்வியூலாம் நிறைய பார்க்குறாரு, என்ன மாதிரி பேசியிருக்காருன்னு நான் சொல்லி காமிச்சேன். அதுக்கப்புறம் கடைசியா நானும் robo Shankar சாரும் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு ஸ்கூல்ல வந்து ரெண்டு பேருமே கெஸ்டா போயிருந்தோம். சார் சீஃப் கெஸ்டா போயிருந்தாங்க, நானும் சீஃப் கெஸ்டா போயிருந்தோம். Robo Shankar சார் கூட கலை நிகழ்ச்சிகள்லேயே நான் பங்கேற்றிருக்கேன், பர்சனலாகவும் தெரியும், நிறைய நிகழ்ச்சிகள்லேயே நானும் Robo Shankar சாரும் பேசியிருக்கோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு, நேற்று கேள்விப்பட்டதுல இருந்து ஒரே மனசு ரொம்ப சங்கடமாக தான் இருந்துச்சு. ஸோ அவர் வந்து இறைவனடி சேர்ந்துட்டாரு, கடவுளோட கடவுளா பயணம் செஞ்சுட்டாரு. கண்டிப்பா அவருக்கு நல்ல ஒரு ஆத்மா சாந்தி அடைவதற்காக நம்ம எல்லாரும் தமிழ்நாட்டு மக்களை நம்ம அனைவரும் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.
மனநல பாதிக்கப்பட்டவன் தான் இந்த டைம்லையும் ஒரு கிரிட்டிக்கலான டைமில் தன்னை பற்றி புகழ்ந்து பேசிகிட்டு இருப்பான். அதை நீ கரெக்டாக ப்ரூவ் பண்ணிட்ட. பொதுவாக எப்பயுமே நான் அவன் சொல்லிட்டு பேச மாட்டேன். பட் இந்த வீடியோவில் எனக்கு பேச தோணிருச்சு, ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. ஃபஸ்ட்டு இந்த நடிப்பு அரக்கம்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு தப்பாக தெரிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் Robo Shankar என்னோட பெரிய ஃபேனுன்னு சொல்கிறப்ப எனக்கு தப்பாக தெரிஞ்சுச்சு. சரி எனக்கு மட்டும் தான் தப்பாக தெரியுதான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை ரீட் பண்ணால் எல்லா பேருமே திட்டிகிட்டு தான் வராங்க. இரங்கல் தெரிவிக்கிற டைமில் தன்னை புகழ்ந்து பேசி ஃபஸ்ட் டைம் ஒரு பிறவி பேசி பார்க்குறேன் நான்.